இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் தபால் வாக்குகள் பெறும் பணி துவங்கியது. 4 நாட்களாக தபால் வாக்குகளை பெறும் பணி நடைபெற்று வருகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான வேட்பாளர் இறுதிப்பட்டியல் சின்னத்துடன் வெளியிடப்பட்டும் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டும் வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக 85 வயதிற்கு மேற்பட்ட 209 வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 49 வாக்காளர்கள் என மொத்தம் 256 பேரிடம் அவர்களின் வீட்டிற்கே சென்று வாக்குச்சாவடி அலுவலர்கள் தபால் வாக்குகளை சீல் வைக்கப்பட்ட பொட்டியில் பெற்று வருகின்றனர். கடந்த 15ஆம் தேதி வரை 12 டிஃபார்ம் கொடுத்த 256 பேரிடமும் தபால் வாக்குகளை பெற 4 குழுக்கள் அமைக்கப்பட்டு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் வாக்குச்சாவடி அலுவலர் தலைமையில் இந்த குழுவினர் 4 நாட்களாக தபால் வாக்குகளை பெறும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பெறப்படும் தபால் வாக்குகளை ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் சீல் வைக்கப்பட்ட அறையில் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டு செல்லப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் தபால் வாக்குகள் பெறும் பணி துவங்கியது. 4 நாட்களாக தபால் வாக்குகளை பெறும் பணி நடைபெற்று வருகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான வேட்பாளர் இறுதிப்பட்டியல் சின்னத்துடன் வெளியிடப்பட்டும் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டும் வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக 85 வயதிற்கு மேற்பட்ட 209 வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 49 வாக்காளர்கள் என மொத்தம் 256 பேரிடம் அவர்களின் வீட்டிற்கே சென்று வாக்குச்சாவடி அலுவலர்கள் தபால் வாக்குகளை சீல் வைக்கப்பட்ட பொட்டியில் பெற்று வருகின்றனர். கடந்த 15ஆம் தேதி வரை 12 டிஃபார்ம் கொடுத்த 256 பேரிடமும் தபால் வாக்குகளை பெற 4 குழுக்கள் அமைக்கப்பட்டு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் வாக்குச்சாவடி அலுவலர் தலைமையில் இந்த குழுவினர் 4 நாட்களாக தபால் வாக்குகளை பெறும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பெறப்படும் தபால் வாக்குகளை ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் சீல் வைக்கப்பட்ட அறையில் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டு செல்லப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.